நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு பெண் இருந்தா அப்துல்லா முபாரக் ரஹ்மகுல்லாஹுடைய காலத்தில் அவ பேசுறதே தான் பேசுறதே எதால் என்ன வீண் பேச்சு பேசிப்படாது அப்துல்லா முபாரக் ரஹிமகுல்லா நீண்ட சம்பவம் எது கொஞ்சத்தை சொல்றேன் நான் ஹஜ்ஜ முடிச்சுட்டு வாராங்க ஹஜ்ஜ முடிச்சுட்டு வாராங்க அப்படியே பாதையில பாலைவனத்தில் பார்க்குறாங்க ஒரு கூடாரத்தில் ஒரு பெண் இருக்கிறாள் அசலாம் வலைக்குமே சலாம் சொன்னான் நடு ரோட்டில் நிற்கிற பெண் இந்த பெண் பதிலை சொல்லிட்டு அப்துல்லா முபாரக் ரஹிமகுல்லா அந்த பெண்ணிடம் கேட்டாங்க எங்கே போக போகிறீங்க விடத்தில் நிற்கிறீங்க அந்த பெண் சொன்னா சுல்லதி அஸ்வராஹி மஸ்தி மஸ்ஜிதில் அக்ஸா குருவானாய தொண்ட காவாக்கு மக்காவுக்கு வந்தேன் ஹஜ்ஜிக்கு வந்தேன் நான் ஃபலஸ்தீனுக்கு போகணும் மஸ்திதுல் அக்ஸாவுக்கு போகணும் குர்ஆன் ஆய் அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா கேட்டாங்க எத்தனை அந்த இடத்துல தங்கியிருக்கிறீங்க சலா தலையாலின் சவியா குர்வான் ஆயத்தொகு மூன்று இரவுகள் அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா கேட்டாங்க சாப்பாடெல்லாம் முழு சாப்பாடெல்லாம் எப்படி கேள்வியில் என்ன பதில் சொல்லும் சொல்றா நோம்பு பிடிப்பது உங்களுக்கு சிறந்தது நோம்பு நான் நோம்பு நான் அப்துல்லான் முபாரக் ரஹிமஹுல்லா கேட்குறாங்க இப்ப சரி நான் பேசுற மாதிரி ஏன் நீங்கள் அரபியில பேசுறீங்க இல்லை குருவானாய தோதுரீங்களே முழுதுக்கும் அந்த பொண்ணு அதுக்கும் பதில் சொன்ன உங்களோட நாவில் இருந்து சொல் போயிடும் அதுதான் நான் பேசுறது அப்துல்லா முபாரக் ரஹிம் அஹுல்லாக்கு இறக்கம் வந்துட்டு தன்னை வாகனத்தில் ஏத்துறார் பின்னால ஏத்தி கூட்டிட்டு போறார் போகும்பொழுது பேச்சுவார்த்தைகள் நடக்குது இடையில கேட்டார் உங்களுக்கு கணவன் இருக்குதா என்ன பதில் சொல்லணும் அந்த பொம்பளை அதுக்கும் பதில் சொன்னு ல தரு அன் அஷ்யா இன் துபுதலக்கும் தசூவுக்கும் ஈமான் கொண்டவர்களே சில விடயங்களை பற்றி கேட்காதீங்க அது வெளியே வந்தால் உங்களுக்கு கேடாக மாறிடும் அப்துல்லான் முபாரக் மௌனமாக போகிறார் போய் மஸ்திது உல் அஃபா போய் அடைஞ்சிட்டார் அடைஞ்சதோட இந்த பொம்பில் இறங்கி யா கிதா பெ மூணு பிள்ளைகள் பேர் தக்லீமா மூணு ஆயத்த ஓதுரா மூணு ஓடி ஓடிவரு மூணு பிள்ளைகள் ஒரு என்னஃப் போய் சாப்பாடு வாங்கிட்டு வா விருந்தாளி எல்லாம் விருந்துட்டாங்க இப்ப சாப்பிடுங்க இவர் சொன்னார் நான் சாப்பிட மாட்டேன் இது யாருன்னு சொல்லணும் மூணு பிள்ளைகளும் சொன்னாங்க இது அம்மா அறுபது வருடமா இப்படித்தான் அப்துல்லா முபாரக் அதீம் இது அல்லாட கொட அல்லா நாடினவங்களுக்கு தான் கொடு பயந்த ஒன்று ஒரு வார்த்தை வீண் பேச்சு இல்லை பேசினா குரா ஏ ஏன் இருக்காங்க ரெண்டு பேர் நாங்களும் சகோதரிகளே தான் பேச தெரியாவிட்டாலும் நாங்கள் மிக கவனமாக உலகத்தில் வாழும் எங்களை நாவல் இருந்து வார்த்தைக்குதே மிக பொறுமதியான வார்த்தைகளாக இருக்கும் கியாமத்து வரைக்கும் அவைகள் எழுதி வச்சிருப்பாங்க அல்லாஹ் அதற்கு உயர்ந்து